சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவர்ய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனிகிருதே சப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சித்தமத்யாபயந்தி சோர்ச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகேதம் யாவராத்யபுங்கே கோதாதஸ்யை நமைதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் திருவை ஆண்டார் அரங்கற்கு வெள்ளிருப்பாவை பொன்பதியும் நெல்லி செய்யால் வாடிக் கொடுத்தாள் நற்பா மால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சென்று சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை பாடி கடவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன வெறி என்ன வெம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. குருத்து மகனாய் பிறந்து ஓரில் ஒருத்தி மகனாய் வளைத்து வளரா நடிக்கிறானாய்த்தான் தேங்கி நினைந்தா திருத்தை பிழைத்திப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண் நினைந்திருமாறே உன்னை அடித்து துவந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்கை செல்வமும் சேவகமும் யாம் பாடி விருத்தமன் தேர்ந்து மகிழ்ந்தேரோரப்பாவாய். கிருஷ்ணாவதாரம் சம்பூர்ணமான அவதாரம். எம்பெருமானே நெடுமாலே வியாமோகத்தை உண்ட கொண்ட மகனே அப்படின்னு அத்தையும் பிரிபிக்ஸ் சொல்றார். எட்டு பங்கி, அதுல அஞ்சு பங்கி மட்டும் நெடுமால் விஷயத்தை சொல்றார். நெடுமால் எப்பேற்பட்டவன் அப்படின்னா பரமபதவாசி, க்ஷீராப்திவாசி, ஆதியஞ்சோதி உறவை அங்கு வைத்திங்கு பிறந்தவன். வைகுண்டைர்வரையிலோகேஷ்டியா சாத்தியம் ஜெகத்பதி ஆஸ்தே ரச்சிந்தியாத்மா பக்தைர் பாகவதை சஹா அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அவன் என்ன பண்றான்? நாகவரியங்கமுத்சச்சா சாகதோ மதுராம் புரீம் க்ஷீராப்தின்னு பூஜித்து பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்மசம்ஸ்தாபனார்த்தாதாரிய ஆதியம் செய்திருவை இங்கு வைத்து இங்கு பிறந்தவன். கண்ணபிரானுக்கு பயந்து கொண்டு பிறந்தவன். ஆனா அவன் பயத்துல கம்சனுடைய தொந்தரவு இருக்கிறபடியின் தாயார் தந்தைகள் பயந்தன. எட்டாவது குழந்தை இவனுக்கு மிருத்யு, யாரு? கம்சனுக்கு. ஆகையினால் அவர் பேரு சொன்ன யாருடைய பேரு சொன்னாலே பயக்கிறாளோ அப்படி ஒருத்தின்னு சொல்றான். பேரு சொல்லல. இதுக்கு என்ன சொல்றார் வியாக்கியானம் அப்படின்னா, தசரத சக்கரவர்த்தி உத்தரகாமேஷ்டி யாகம் பண்ணி நாலு பேர் பிள்ளைகள் பெற்றான். ராம லக்ஷ்மண பரதத்தினால். இங்க எப்படிதான்னா இந்த யுகத்துக்குள்ளே கண்ணபிரான் பிறந்து துவாபர யுகத்துக்குள்ளே நாலு பேர் தபஸ் பண்ணி ஒரு பிள்ளை பெற்றாராம். ஒருத்தி மகனாய் பிறந்து இவ யாரு? நந்தகோபன், யசோதை, தேவகி, வசுதேவன். ஒருத்தி மகனாய் பிறந்து, இது எதுக்கு? இது என்னென்ன பரகணம் பண்ணி சொன்னா பறந்துட்டான். பால்யத்தை அனுபவிக்கணும் என்றால் அவரண்டு போயிருந்தான். அப்புறம் ஒருத்தி மகனாய் அது என்ன ஒளித்து வளரா எம்பெருமான் ஆதிமீஸ்வரி உதவி அங்கவே தீங்கு பிறந்தா நம்ம மாதிரி அவனும் கஷ்டப்பட்டு பாருதான். பிறந்த ராத்திரியே அங்க போய் வளர்ந்தாயே கஷ்டப்படுறா. ஒருத்தி மகனா அது ஒளித்து வளரா. கம் ஐவாருக்கம் சொல்லுவையான் அவனுக்கு பயம் இல்லை. ஒளித்து வளரா, ஒளித்து வளர்த்தாவான். அது எதுக்காக அப்படின்னா இவனுக்கு தரிக்கலானாகித்தான் தீங்கு நினைந்தார். உள்ள தரிக்க முடியாது கம்சனுக்கு பயாத் கம்சா அப்படின்னு. எங்க வந்து இந்த எட்டாவது கர்ப்பம் என்னை கொண்டு விடுறதோன்னு அவனுக்கு தலை தூக்கமே இல்லை. தரிக்கலானாகித்தான் தீங்கு நினைந்தார். கண்டபிரானுக்கு தீங்கே சதா நினைச்சுட்டே இருந்தானா. அந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பின் நெடுமாறு அவருடைய அந்த கருத்தை போக்கி கம்சனுடைய வயிற்றிலே நெருப்பின் நெடுமாலே இதரர்களுடைய சத்துருக்களுடைய நெருப்பை அவன் வயிற்றில் கொண்டு போய் வச்சு அப்பேற்பட்ட அகேகடா சமர்த்தன் மயக்குமவன் விசித்திர விபூதி பத்மம் நெடுமாலேயே. சரி, என்ன பண்ணீங்கோ? உன்னை அர்த்தித்து வந்தோம், அர்த்தித்து வந்தோம், பிரார்த்தித்து வந்தோம், யாசித்து வந்தோம். பரதிருதியாகில் இது சம்பிரதாய விஷயம். நாம் எத்தனை முயற்சி பண்ணாலும் நமக்கு என்ன வருதுன்னு நமக்கே தெரியாது. அவருடைய கிருபை இருந்தா மூகங்கரோதி வாச்சாரம் பங்கும் லங்கை தேகரம் எத்திருபாதம் அர்த்தத்தை பரமார்த்தமாதவம் எஸ்ய பிரசாதகலையா பகிரஷ்ணோதி பங்குப்பிரபாவினவேன வத்திமூகா தப்ரவசிய சுதம் ததரேசவந்தயா தம் தேவதேவரன் நிகாங்கிரோஸ்மி நித்தியம் சுந்தரம் அப்படின்னு என்ன எஸ் எஸ் பரபந்தன எஸ் எஸ் பர மாத்திரேனா ஜன்மசம்சார பந்தனாத் அப்படின்றோம். ஆகையினாலே நீ கிருபை பண்ண பறை தருதி யானில் ஒருவேளை அடியோங்களுக்கு கிருப பண்ணும் என்ற ஆசை இருந்தது அல்ல. ஏன்னா நாம் பண்றதெல்லாம் என்ன கிடைக்கிறதுன்னு தெரியாது. நித்தியம் சொல்லிட்டே இருக்கணும், தெரியும் சொல்றோம், சகச பாவம் சொல்றோம், பெருமாள் பேர் சொல்றோம். என்ன வருது தெரியுமா அப்படின்னா அவனுக்கு தெரியுமே தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்படியே நாம் அப்படியே இருக்க வேண்டியது. அடியேன் பரதந்திரன், நீ ஸ்வதந்திரன், நீ என்ன இருக்கிறியோ நடக்கிறது என்பதை தெளிப்படுத்துறதுக்காக பரிதிருதியாகில் அப்படி ஒருவேளை உன்னோட கிருபை நம்மையில் திகழும்படி இருந்தது அப்படின்னா என்ன பண்ண வேண்டியது? திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. விராட் நப்பின்னை விராட்டி சேர்ந்திருக்கலை. ஆகிய நப்பின்னை விராட்டிக்கு தக்க செல்வமும் கைங்கரியமும் சேவகமும் என்ன பண்ணி யாம் பாடி அடியோங்கள் பாடி வருத்தமன் தீர்ந்து நம்முடைய வருத்தமன் தீர்ந்து மகிழ்வோம், சந்தோஷப்படுவோம் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். சோ இதிலும் பிரார்த்தனை தான். ஏன்னா ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் ஒருத்தி மகனாய் வளைத்து வளரான் இருக்கிறானாகித்தான் தீங்கு நிறைந்த கிருத்த பிடிப்பித்து கஞ்சன் வைத்து நெருப்பின் எண்ணெய் நெடுமாதே எல்லாம் கண்ணபிரானுக்கு இத்தனையும் இருந்த விஷயம். கண்ணபிரானுக்கு யார் யாரு என்னென்ன பண்ணா என்கிற விஷயத்தை சொல்லிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட கட்டம் அவன் வந்து இங்கு கஷ்டப்பட்டு எளியவங்களுக்காக ஒரு ராத்திரி பிறந்த ராத்திரியே வேறு இடத்துக்கு போய் படுத்துக்கொண்டு ஒன்றுமே இல்லை. இது இந்த மாதிரி கண்ணபிரான் தவிர திரு கஷ்டப்பட்டு பிறந்தாயே அதை உங்களை காப்பாற்றுறதுக்காக உன்னை அரித்தித்து வந்தோம், உன்னை நாங்கள் பிரார்த்தித்து வந்தோம். நீ எங்களை அரித்தித்து வருவதில் நாங்கள் உன்னை அரித்தித்து வந்தோம். ஒருவேளை கிருப பண்ணும் என்றபடியான மனசில் இருந்தது அப்படின்னா நீ என்ன பண்ண வேண்டியது? திருத்தக்க செல்வமும் சேவகமும் கைங்கரியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து எங்க தகப்பனார் சொன்ன மங்களாசாசனத்தை அடியோங்களும் பண்ணும் மாதிரி யாம் பாடி தங்களுடைய வருத்தவன் தீர்ந்து உய்யுமாறெண்ணி உகக்க வேண்டும். நாங்களும் மகிழ்ந்திருப்போம் அப்படின்னு முடிக்கிறோம். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.